ஆதி பாரதி சீரியலில் ஒரு செம பரபரப்பான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம யாருமே எதிர்பார்க்காத சரியான ட்விஸ்ட் ஒன்று வச்சுருக்காங்கன்னே சொல்லலாம். வேறு லெவலில் கொண்டு போயிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். நம்ம ட்ராக்கு மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. பாரதியை வந்து கோயிலுக்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்க. கோயிலுக்கு அழைச்சிட்டு வந்தோன்னா ஆதி வந்து குங்குமம் வச்சு வைக்கிறாங்க நம்ம பாரதிக்கு. பாரதி, இனிமேல் உன்னையும் என்னையும் யாராலையும் உலகத்தில் வந்து எந்த சக்தியாலையும் நம்மளை பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி இங்கே வந்து குங்குமம் வச்சு விட்றாங்க. இவங்க வந்து சந்தோஷமாக வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் சாரதாவை வந்து இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு எதுக்கு அறிவு இங்கே அழைச்சிட்டு வந்திருக்க அப்படின்னோடனே, இன்னுமா உனக்கு புரியலை, இந்த வாசு இருக்காப்புல, வாசு நம்ம வந்து பிளான் பண்ணபடி தான் வந்து அவரோட இதை வந்து மாற்றி வச்சுருக்கோம் நம்ம ஆதிக்கு அப்படின்னோன்னா அதிர்ச்சியாகி நொறுங்கி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து சாமிக்கிட்ட வந்து வாசுவை வேண்டிக்கிறாங்க நம்ம சாரதாமா. எதுவும் தெரியாத மாதிரியே காமிச்சிக்கிட்டு வந்து என்ன சம்மதி திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை சும்மா வந்து பார்த்துட்டு போகலாம், இந்த வழியாக வந்து அவங்கள பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு ரத்தனத்துக்கிட்ட சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு அறிவு வந்து இவங்க எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து வெளில வந்ததுக்கப்புறமேட்டுக்கு சாரதாமாட்ட பேசுகிறாங்க. நீ சொல்லி தான் இந்த மாதிரி ஒரு வாசுக்கு வந்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம பண்ணி வச்சுருக்கோம், இந்த விஷயம் எல்லாம் பாரதிக்கோ ஆதிக்கோ தெரிச்சிருச்சுன்னு வச்சுக்க. சாரதாமா கிட்ட அறிவு வந்து சொல்லிட்டு இருக்காப்புல, எல்லாமே அக்கா நீ என்ன வேணாலும் செய், எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீ சொன்ன அந்த ஒரு வார்த்தையை நம்பி தான் நான் ஏகப்பட்டது இதெல்லாம் நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். அப்படிப்பட்ட விஷயம் எல்லா விஷயமும் வந்து வாசுவோட விஷயம் எல்லாமே வெளியில் வந்துச்சுன்னு வையேன் ரகசியம், ஆதி வந்து உன்னை வெறுத்து ஒதுக்கிடுவான். அதே சமயத்தில் வந்து பாரதி வந்து மேற்கொண்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டான்னா பெரிய பிரச்சனையாகி போயிடும், காலத்துக்கும் இது பழிபாவம் ஆகி போயிடும் அப்படின்னு சொன்னால் சாரதாமா வந்து இந்த கல்யாணம் நடக்காது, நடக்கவும் நான் விட மாட்டேன். சாரதாமா வந்து செம வில்லி மாதிரி ஏகப்பட்ட தில்லுமுள்ளெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க தான் பள்ளியை வந்து காப்பாற்றுறதுக்காக. இதை வந்து அறிவு தான் பண்ணியிருக்காங்கன்னு நினச்சோம். இது வரைக்கும் நம்ம வந்து கடைசியில் வந்து சாரதாமா பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறேன்னு பாரதியையும் ஆதியையும் பிரித்து காட்டுறேன்னு சவால் விடுறாங்க, இந்த கல்யாணம் நடக்காதுன்னு. அதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. எப்படி இருந்தாலும் இந்த விஷயம் எல்லாமே வந்து பாரதிக்கும் சரி ஆதிக்கும் விஷயங்கள் தெரிய வரப்போகுது. அது தெரிய வர்றப்போ வந்து பாரதி வந்து கோவப்பட்டு ஆதி மேலே கோவப்பட மாதிரி ட்ராக் கொண்டு போவாங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக வந்து வாசு வந்து ஆதி உடம்புக்குள்ளே வந்துட்டு ஆதி வந்து பாரதிக்கு வந்து புரிய வைப்பாப்புல, நான் உன்னை வந்து எக்காரணம் கொண்டு நான் விட்டு போக மாட்டேன்னு சொல்லியிருக்கேன்ல, உனக்காக தான் வந்து நான் மறுபிறவி எடுக்கிற மாதிரி எடுத்து உன்னை பாதுகாக்கிறதுக்கு வந்திருக்கேன், நீ வந்து ஆதியை வந்து கைவிட்டுறாத, நான் தான் வந்து ஆதி ஆதி தான் நான் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு சீன் மாசாக கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். இனிமேல் வந்து சாரதா வெர்சஸ் வந்து ஆதியை ட்ராக் கொண்டு போக போகிறாங்க. வேறு லெவலில் ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். யாருக்கெல்லாம் இந்த ட்விஸ்ட் வந்து எதிர்பார்த்தீங்கிறவங்க அவங்க எல்லோரும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.